Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் தொண்ணூற்றி மூன்றாம் நாள் காலை ஒம்போதரை மணிக்கு கார்டனில் விஷ்ணு மணிச்சந்திரா மாயா பூர்ணிமாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணுக்கு மணிச்சந்திரா அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆலோசனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நியூ இயர் விஷ் பண்ணதை பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவிக்கு விஷ்ணு நியூ இயர் விஷ் பண்ணதை பற்றி. மாயாவை பொறுத்தளவுக்கு Big Boss வீட்டில் வன்மம் தலைக்கேறி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. பித்து பிடித்தார் போல் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறது, பேசுகிறது, மற்றவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எதிரே உக்காந்து சைகையெல்லாம் காட்டுறது, குரங்கு வித்தை காட்டுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வேணால் பிக் பாஸ்க்கு பிடிச்சிருக்கலாம், அதை வேணால் அவங்க வந்து ரசிக்கலாம். நம்மளால் அதை பார்க்கவே முடியல. பிக் பாஸுக்கு கண் என்ன பி பிடரியிலையா இருக்குது? அதாவது மற்றவங்க பேசும்போது வள வளன்னு பேசும்போது இதை பேசுங்க பண்ணுங்க அப்படின்னு அவர் அங்கேருந்து பேசுகிறாரு. ஏன் மாயா பண்ணும்போது இவங்க இப்படி பேசும்போது நீங்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? அமைதியாக உட்காருங்க, ஏதாவது பேசுன்னா பேசுங்க, அது எதுக்கு இந்த மாதிரி குரங்கு வித்தெல்லாம் காட்டுறீங்க அப்படின்னு Big Boss கேட்கலாம். அது என்னமோ மாயா பண்ணும்போது மட்டும் கண்ணை பிடரியில் Big Boss வச்சுருப்பாங்க போல். இல்லை Big Boss என்ன பேசணும்னு அங்கே எழுதி கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்படி தான் பேசணும் அப்படிங்கிற அவர் பேசுகிற விதத்தை பார்க்கும்போதே ஒவ்வொரு வார்த்தையும் பேசும்போதே அது யாராவது எழுதி கொடுத்து சொல்லி கொடுத்து பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் பேசுகிறதா இருந்தால் நியாயமாக பேசணும், ஏதாவது கேட்குறதா இருந்தால் நியாயமாக கேட்கணும். ஒரு தலைபட்சமாக Big Boss வந்து செயல்படக்கூடாது. அட்லீஸ்ட் அந்த குரல் கொடுக்குறாங்களாவது கொஞ்சம் யோசித்து பேசணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறீங்க, ஓகே. இருந்தாலும் ஒருத்தவங்க பேசும்போது இந்த மாதிரி குரங்கு வித்தை காட்டுறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. இது மட்டும் கிடையாது, விக்ரம் போகும்போது அவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்பு அனுப்புனாங்க மாயா. அதை பற்றி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க, எதுவுமே கேட்கல நீங்கள். அது அது எப்படி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு அது நான் யோசித்து பார்க்குறேன், ஏன் அதை கூப்பிட்டு இந்த மாதிரி எதிரியாக இருந்தாலும் போகும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தால் என்ன, அப்பையும் குரங்கு வித்தை தான் காட்டுறீங்க, அதையும் ரசிக்கிறீங்க, Big Boss வந்து ரசிக்கிறாங்க. இது எதுக்காக இந்த மாதிரி மாயாவுக்காக நீங்கள் இவ்வளோ வந்து சொம்பு தூக்கணும்? சொம்பு தூக்குறதுல உங்களை விட ஒரு சிறந்த ஒரு நபர் இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்குறீங்க. உலக அளவில் நீங்கள் வந்து ஃபேமஸாக கூட ஆயிடலாம் சொம்பு தூக்குறதுல. அது எதுக்காக இந்த மாதிரி மாயாவை மட்டும் நீங்கள் அப்படியே செல்ல குழந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் திரிய விட்டீங்க? மாயாவுக்கு அப்புறம் பூர்ணிமா ரவி, அவங்க பெரிய ஞானி மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பெரிய ஞானியாக எப்போ ஆவாங்கன்னா, வெளியே வந்து வீடியோலாம் பார்க்கும்போது அவங்க போகும்போது மற்றவங்க போகும்போது ஒரு வார்த்தையை ஒன்று அடிக்கடி காதில் போய் மெல்ல சொல்லுவாங்க, போயிட்டு வீடியோலாம் பாருங்கள் உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படிங்கிற மாதிரி.
சத்தியமாக எனக்கு தோன்றது என்னென்னா, வீடியோ போயிட்டு வெளியே போய் பூர்ணிமா ரவி தான் முதல்ல பார்க்கணும். அப்போ தான் அவங்களுக்கு எல்லாமே புரியும். இவ்வளோ நாள் இந்த நூறு நாள் என்னை வந்து கசக்கி தூக்கி போட்ட ஒரு நபர் யார் அப்படின்னா அது விஷ்ணு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி பேசுனாங்க. நிஜமாவே வீடியோ வெளியே போய் அவங்க பார்த்தாங்கன்னா, உன்னை நூறு நாள் வச்சு செஞ்சது யார்? அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தை அது. அதை நானும் பயன்படுத்துகிறேன், நீங்கள் சொன்னதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து கெட்ட வார்த்தை, ஒரு சென்சார் பண்ணக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறதே அதை வந்து பூர்ணிமா ரவிக்கு தெரியல. அது பிக் பாஸும் அழகாக காட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது கெட்ட வார்த்தை தான் அது. அவங்க பேச அது அவங்க சொல்லும்போது இன்னும் அதை வேறு மாதிரி சொல்கிறாங்க. அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரியெல்லாம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறீங்கள்ல, அதெல்லாம் நீங்கள் வெளியே போய் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். யார் நூறு நாள் உங்களை பயன்படுத்தினது, கசக்கி தூக்கி போட்டது, கப்பு வாங்கிறதுக்காக திரும்பவும் உங்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறது, இறுதி வரை உங்களை பயன்படுத்துறது, உங்களை ஒரு என்ன சொல்கிறது, உங்களை ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் உங்களை சுற்றி சுற்றி சிரிச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி குரங்கு வித்தை காட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மாயா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வெளியே போய் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தான் புரியும். Big Boss வீட்டை பொறுத்தளவுக்கு வார வாரம் மாறுவாங்க. அதனால் இப்போ கிட்டத்தட்ட இப்போ ரவீனா ம மணிச்சந்திரா அவங்க மட்டும்தான் அப்படியே இருந்தாங்க. அவங்க பயன்படுத்தினாங்கன்னா இந்த அளவுக்கு பயன்படுத்திக்கல. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆறுதலாகவும் இருந்தாங்க, உண்மையாகவும் இருந்தாங்க அந்த கேட்டகரியில் பார்க்கும்போது. மீதம் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க வார வாரம் மாறிடுவாங்க. இந்த பக்கம் இருப்பாங்க, இல்லை ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அந்த பக்கம் மாறுவாங்க. அதனால் இந்த இருக்கக்கூடிய நாட்களில் எல்லாருமே பூர்ணிமா ரவியை முழுசாக பயன்படுத்தினது மாயா மட்டும்தான். ஒரு அடிமை மாதிரி அவங்கள கூட வச்சுக்கிட்டு ஜாலியாக ஒரு சிரித்து பேசிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி. Big Boss வந்து கிஃப்ட்டு அவங்களுக்கு, மாயாவுக்கு செல்ல குழந்தை இல்லைங்களா பிக் பாஸில் கிஃப்ட்டு யார் அப்படின்னா அது பூர்ணிமா ரவி தான். ஒரு பொம்மை மாதிரி, விளையாட்டு பொம்மை மாதிரி அவங்களுக்காக அவங்கள அனுப்பியிருக்காங்க. நல்லா அவங்கள வந்து பயன்படுத்திக்கிறாங்க கடைசி வரைக்கும். இப்போ மாயா போயிட்டா பூர்ணிமா ரவியும் போயிடுவாங்க, பூர்ணிமா போய் போயிட்டா மாயாவும் போயிடுவாங்க. அதனால தான் விஷ்ணு சொல்லும்போது இங்கே வந்து ரெண்டு பிளேயர் கிடையாது, மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது ஒரு நபர் தான், அந்த கணக்கில் தான் பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சரியான வார்த்தை விஷ்ணு சொன்னதுலேயே. அதனால் ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க தேவையில்ல. பூர்ணிமா ரவியை பொறுத்தளவுக்கு Big Boss வீட்டுக்கு வந்ததே வேஸ்ட்டு. அது வந்து மாயாவுக்காக, மாயாவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு, மாயாவுக்கு ஒரு பொழுதுபோக்கு பொருளாக, மாயாவுக்கு பய ப பயன்படக்கூடிய ஒரு பொருளாக ஒரு பொருளாக தான் அவங்க வந்து அங்கே வந்திருக்காங்க. ஏன்னா உயிருள்ள ஒரு பொருள், அவ்வளோதான். அதுதான் அந்த அந்த விஷயம். வேறு ஒன்றுமே பண்ணலை பூர்ணிமா ரவி. தனிப்பட்டு ஒரு விளையாடவே இல்லை. ரொம்ப குழப்பமாகவே அவங்களுக்கு புரியல இன்னும். அதனால் அவங்க சொல்கிற வார்த்தை அப்படிங்கிறது வெளியே போய் வீடியோ பார்க்கணும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அதனால் இவங்க தான் வெளியே போயிட்டு இந்த வாரம் வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே புரியும். நான் முதல்ல சொன்னேன் ஞானி மாதிரின்னு, நிஜமாவே ஞானி ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் அந்த Big Boss வீட்லேயே யாரை நம்பக்கூடாதோ அவங்கள தான் அவங்க வந்து முழுசாக நம்புகிறாங்க. அவங்கக்கிட்ட ஆறுதல் தேடுறாங்க. கவலைகள்லாம் யார்கிட்டயாவது சொல்லி தானே ஆகணும். அதை போய் அர்ச்சனா கிட்ட சொன்னால் கூட ஓகே, ஆனால் அவங்க சொல்லக்கூடாத ஒரு நபர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஆறுதல் தேடிக்கிட்டும் இருக்கிறாங்க. அது வந்து தப்பு அப்படிங்கிறத இன்றைக்கி அவங்க கொஞ்சம் புரிஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய உண்மை முகத்தை அவங்க பார்த்துருப்பாங்க. அதுதான் மாயா பூர்ணிமா ரவி. அவங்கக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு பாசமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே வந்து அவங்களும் எதிர்வினை செய்வாங்க. அந்த மாதிரி ஆள் கூட இருந்துக்கிட்டே அவங்க கூட நல்லா பேசுவாங்க. கூட இருக்கும்போது விசித்ரா மேடம் அவங்க போனதுக்கப்புறம் அவங்கள பற்றியும் பேசுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாரி ஆட்களை வந்து நம்பாமல் அவங்க தனியாக, அதாவது தினேஷ் அப்படிங்கிறத ஒரு எதிரி மாதிரி பார்க்காம, அந்த விளையாட்டை ரொம்ப ஒரு இறுக்கமான நிலைக்கு கொண்டுட்டு போகாமல் அவரை எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு அவர் பார்க்குற பார்வை அப்படின்னு இருந்தால் முதல்ல கதவு முதல்ல நீங்கள் திறங்க, அதுக்கப்புறம் அது காற்று தானாக உள்ளே வரும். நீங்கள் வந்து கதவையே திறக்காமல் காற்றே வரலை அப்படிங்கிற மாதிரி தான் விசித்ரா மேடம் சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் விசித்ரா மேடம் எழுந்து பேசும்போதெல்லாம் இன்றைக்கி எல்லோரும் ஒவ்வொருத்தங்களாக வந்து பேசுனாங்க. ஒவ்வொருத்தங்களை பற்றி தேர்வு செஞ்சு பேசும்போது விசித்ரா மேடம் தினேஷையே தேர்வு செஞ்சுக்கிட்டு தினேஷை வந்து அவர் தான் என்னமோ தப்பு பண்ணுற மாதிரியும் இவங்க எதுவுமே பண்ணாத மாதிரியும் அவங்க வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே முடியல. ஏன்னா ரொம்ப மோசமாக பேசுகிறது விசித்ரா மேடம். ஏன்னா அவங்க பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிறாங்க. அவர் பேசுவார் தான் தினேஷ், அவர் பேசாத நபர் கிடையாது. அவர் வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்வார்த்தை பேசுவார். அவரே சில நேரத்தில் ஏன்னா அந்த Game சார்பாக அந்த இடத்துல அவங்க பேசுகிறதுக்கான சரியான பதிலை தான் சொல்லுவார். பர்சனலாக அவர் எதுவும் பேச போகிறது கிடையாது. இப்போ விசித்ரா மேடத்துக்கு கூடவே ஜால்ரா போட்டுக்கிட்டு கூடவே இருக்கக்கூடிய பூர்ணிமா ரவி கூட அதை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அவர் பேசுவார் தான், உங்கள் ஹஸ்பண்டை பற்றி உங்கள் குழந்தைங்களை பற்றி அவர் பேசுகிறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களால பதில் சொல்லவே முடியல. அதுக்கு பதில் அவங்க சொல்லவே இல்லை. அதுதான் சரியான கேள்வி. அதுக்கான பதில் அவங்கக்கிட்ட இருக்காது. ஏன்னா அந்த தப்பை அவங்க பண்ணுறாங்க. அந்த தப்பை பண்ணுறோங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சும் அந்த ஈகோ அப்படிங்கிறது, ஈகோவை உடச்சி மன்னிப்பு கேட்க தினேஷுக்காக ஈகோவை உடைக்கணும் அப்படின்னு சொன்னவங்க ஆயிரம் மடங்கு ஈகோவோட ஈகோவில் இருக்கிறதுனால தவறுகள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய நபராக விசித்ரா மேடம் Big Boss வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் முதல்ல இவங்க விட்டு கொடுக்கணும். பெரியவங்க முதல்ல விட்டு கொடுக்கட்டுமே. அவர் விட்டு கொடுத்துருக்காரு. பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துல அவர் பேசவே இல்லை. ஸ்மால் பாஸ் வீட்டில் அன்றைக்கி பிரச்சனை பண்ணுறீங்க, அவர் மறைமுகமாக திட்டுறீங்க, நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் இதுக்கு வராதிங்கிறீங்க. வராதிங்கன்னு சொல்லிவிட்டு அவரை திட்டுவீங்க. அப்போ அப்போதும் அவர் வந்து அமைதியாக தான் இருப்பார் இருக்கிறாரு. அவர் விட்டு கொடுக்குறாரு அந்த இடத்துல. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பேசக்கூடாதுங்கிறீங்க, அவர் பேசலை. அப்போ அதிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்களேன். ஏ ஏன் நீங்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்கீங்க? நீங்களே பிரச்சனை உண்டு பண்ணுறீங்க. அப்புறம் அதை சமாதானப்படுத்துறது சமாதானப்படுத்தலை, அவர் அவர் படுத்தலைன்னு அவர் மேலேயே குற்றம் சாட்டுறீங்க ஒவ்வொரு இடத்துலையுமே.
அதெல்லாம் பார்க்கும்போது காமெடியாக இருக்குது. விசித்ரா மேடம் வந்து இன்னும் பக்குவம் ஆகலை, அந்த வயதின் மூப்பு அவங்களுக்கு வரலை அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது, வெட்ட வெளிச்சமாக தெரியுது. நல்லா ஆராய்ச்சி பார்த்தோன்னா எனக்கு விசித்ரா மேடம் பெருசாக தெரியுது அப்படின்னா நான் விசித்ரா மேடத்தை வந்து பாராட்டி இங்கே பேசலாம். இங்கே பேசுகிறதுல ஒன்றும் இல்லை. எனக்கு தினேஷும் எனக்கு ரொம்ப நான் அவருக்குன்னு அவருக்காக நான் ஜால்ரா போடுற மாதிரி பேசல, விசித்ரா மேடம் பேசலை. பேசுகிறத வச்சு பார்க்குறத வச்சு நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். விசித்ரா மேடம் விட்டு கொடுக்கணும். தினேஷை தாண்டி அவங்களுக்கு வந்து கேமில் மிகப்பெரிய ஒரு எதிரினா அது மாயா பூர்ணிமா தான். அது அவங்களுக்கு தெரியவே இல்லை. இன்றைக்கி அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா தினேஷுக்கு எதிராக அவங்க கருத்து சொல்லும்போது இந்த அக்ரி டிஸ்அக்ரி அப்படிங்கிறத கொடுக்குற மாதிரி தான் Big Boss வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க பேசுனதுக்கு யாருமே அக்ரி தரல. அதுலேயே அவங்க புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அவங்க வந்து மாயா பூர்ணிமாவை எதிர்பார்த்தாங்க அக்ரி தருவாங்கன்னு, ஆனால் தரவே இல்லை அவங்க. அதுக்கு கூட அவங்க கோச்சிக்கிட்டாங்க மாயா பூர்ணிமா கிட்ட. அது வந்து டாஸ்க்குன்னு மாயா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க தினேஷ் அவ்வளோதான். அது மைண்டு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க மைண்டில். அவர் தினேஷ் என்னுடைய எதிரி, பரம்பரை எதிரி மாதிரி பண்ணுறாங்க கேமில். இதுக்கு முன்னாடி பர்சனலாக வெளியே அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்திருந்தால் தினேஷ் விஷ்ணுக்கிட்ட பேசும்போது சொல்லியிருப்பாங்க. தெரியும் அவங்களுக்கு, நல்லாவே தெரியும். அவ்வளோதான், ஏதோ பிரச்சனை. ஆனால் பார்க்கும்போது தெரியுது ஏதோ பழைய பிரச்சனைலாம் இருக்கிற மாதிரி. ஏன்னா இந்த அளவுக்கு வன்மத்தை வந்து அந்த வீட்டில் ரொம்ப அதிகமாக மாயாவையே மிஞ்சிடுவாங்க போல விசித்ரா மேடம் தினேஷ் மேலே அந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கேமையும் பாதிக்கும், கேமை வந்து ரொம்ப இறுக்கமாக இறுக்கமாக கொண்டுட்டு போகும். அதுலேருந்து அவங்களால விடுபடவே முடியாது. அது வந்து அவங்களுக்கு புரிய போகிறதும் இல்லை போல். அது நல்லாவே தெரியுது. கடைசி வரைக்கும் தினேஷோட மாயா எப்படி பூர்ணிமா எப்படி மாயாவுக்காக விளையாண்டுட்டு போனாங்களோ அந்த மாதிரி விசித்ரா மேடம் தினேஷுக்காகவே தினேஷை வந்து எதிர்த்து அவங்க ஈகோ உடைக்கணும் அப்படின்னு சொல்லியே Game விளையாண்டு கடைசியில் அவங்க வந்து வின் பண்ணாத தான் போக போகிறாங்க. அப்படி தான் ஒரு சூழ்நிலை வரப்போகுது. ஆனால் கமல் சார் வந்து வார இறுதி நாட்களில் வந்து பேசும்போது கேள்வி கேட்கும்போது உத்து பாருங்கள், விசித்ரா மேடம் வந்து அவங்க அவங்க முன்னாடியே நிறையா வந்து ஒரு மாதிரி பண்ணுவாங்க, முகத்தெல்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் அவர் என்னன்னு கேட்க அவர் அவங்க முன்னாடியே கண்ணுக்கு முன்னாடியே அவங்க பண்ணுறாங்க. பின்னாடி பண்ணுறதையும் கேட்க போகிறது கிடையாது, கேட்டதும் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி பண்ணுறதையும் கேட்க மாட்டாங்க. பூர்ணிமா ரவியும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் அவங்க அம்மாலாம் வந்துட்டு கேட்டதுனால எங்கே தப்பாக நினச்சிட போகிறாங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். வீட்டில் இருக்கிறவங்கள பற்றிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க கேள்வி கேட்குறதுல. அப்புறம் எங்கே நீங்கள் கேள்வி கேட்க முடியும்? அவங்க ஃபேமிலி ஏதாவது நினைப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா கேள்வி தானே கேட்க போகிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க பண்ணாதீங்கன்னு சொல்ல போகிறீங்க. அதனால் பூர்ணிமா ரவியும் இப்போ கேட்குறத விட்டுட்டாங்க, பயந்துட்டாங்க. அவ பின்னாடி போய் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க கமல் சாரியே. அதனால் அந்த பயம் கூட இருக்கலாம். ஏன்னா அது பெரிய பிரச்சனை ஆகிடுங்களா, அவருக்கு இவருக்கு பாதிப்பாயிடும். அதனால் அது கூட இருக்கலாம். பூர்ணிமா ரவிக்கிட்ட கேள்வி கேட்கவே முடியாது, திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து அது வந்து வேறு கேட்டகரி. மாயா வந்து இப்போ மகாராணி, மாயா பாஸ் வீடு ஓனரே அவங்க தான் அந்த வீட்டுக்கு. அதனால் அவங்கள எந்த ஜென்மத்திலையும் நீங்கள் கேள்வி கேட்க கேட்க போகிறதே கிடையாது. அதனால் அப்போ நீங்கள் கேள்வி கேட்குறதெல்லாம் யார்?
யாருமே கே பதில் உங்கள்கிட்ட உங்களை போய் பின்னாடி திட்டாதவங்க, இளிச்ச வாயாக பார்த்து எப்படி ஒவ்வொரு வாரமும் அனுப்புகிறீங்களோ அந்த நபரை தான் ஏதாவது இளிச்ச வாயாக பார்த்து தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அது இந்த வாரம்லாம் தினேஷுக்கிட்ட தான் கேள்வி அதிகமாகவே இருந்தது. மற்றவங்க மற்றவங்க பதில் சொல்கிறதுக்கு கூட அது தினேஷுக்கிட்ட தான் பதில் எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரி தான் உங்ககிட்ட பார்க்குறோம். விக்ரம் போனதை முகம் காட்டினாங்க இல்லைங்களா மாயா, நீங்கள் ஏன் கேட்கல? நீங்கள் ஏன் சனி ஞாயிறு வந்து கேட்கவே இல்லை? கேட்க மாட்டீங்க. மாயா எது பண்ணாலும் நீங்கள் கேட்க போகிறதே கிடையாது. மாயாவை தான் ஜெயிக்க வைப்பீங்க. இந்த அக்ரி டிஸ்அக்ரி அப்படிங்கிற மாதிரி கூட இப்போ இப்போ பேசுனாங்க இல்லைங்களா, அதில் கூட மாயாவுக்கு தான் அதிக அக்ரி. அவங்க அவங்களுக்கு தான் அதில் அவங்க தான் ஜெயித்தாங்க, வின் பண்ணாங்க. அதுதான் Big Boss. Big Boss ஒரு முடிவோடு அதை ஓட்டு போடாதீங்க, தயவு செஞ்ச மக்களே, ஓட்டு போடாதீங்க. நீங்கள் ஓட்டு போடுறது அது வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து உங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துகிறீங்க. உங்கள் எண்ணத்துக்கு மதிப்பில்லை, உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பில்லை. அது அதுக்கு வந்து கடைசி வரைக்கும் பதில் கிடைக்கல. நீங்கள் ரெண்டு விஷயத்துக்காக ஓட்டு போடுறீங்க. ஒன்று, ஓட்டு போடுறதில் ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க. அதில் இன்னொரு விஷயம் உங்கள் கூடவே வந்துடுது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், யார் தோக்கணும் அப்படிங்கிறது. அது நீங்கள் அதுக்காக தோக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போ போட போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் யார் ஜெயிக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறீங்களோ அது கூடவே யார் தோக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவு உங்கள் கூடயே வந்துடும். அது ரெண்டு விஷயம் இருக்குது. அதனால் ஒரு விஷயம் வேணால் நீங்கள் ஆறுதல் அடைஞ்சிக்கலாம், யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வாரம் நீங்கள் ஆறுதல் அடைஞ்சிக்கலாம் ஓட்டு போடும்போது. ஆனால் யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத Big Boss முடிவு பண்ணிட்டாங்க, அது மாயா அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இப்போ யார் ஜெயிக்கணும்னு நீங்கள் ஓட்டு போகிறதாக இருந்தாலும் சரி, இல்லை தோக்கணும் அப்படிங்கிறது அந்த வார்த்தையும் கூடயே வந்தாலும் சரி, அது ரெண்டுமே அங்கே மதிப்பு இருக்காது. ஏன்னா முடிவு எல்லாமே அவங்க பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் நேரத்தை செலவு செஞ்சு கஷ்டப்பட்டு நீங்கள் அதை ஓ ஃபோனை எடுத்து அது நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்க, அது கொஞ்சம் கூட அங்கே மதிப்பே தர மாட்டாங்க Big Boss. அதனால் ஓட்டு போடுறதுனால எப்போதுமே நிப்பாட்டிட்டேன். அது நாமினேஷன் அப்படிங்கிறதே ஒரு கண் துடைப்பு நாடகம். அதனால் அது வந்து இப்போ நாமினேஷன் இந்த ஓட்டு போட்ட அடிப்படையில் நடந்திருந்தால் அந்த வாரம் நிக்சன் மாயா போயிருந்திருக்கணும். போனாங்களா? போனது ரவீனா, மாயாவுக்கு பதில் ரவீனா. ஆக அவங்களே தேர்வு செஞ்சுப்பாங்க. இதில் எதுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? உங்களுடைய நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கோவம் வரும். ஓட்டு போடாமல் இருந்து பாருங்கள், கூலாக சிரிச்சிட்டு பார்ப்பீங்க. Big Boss பண்ணுறதெல்லாம் ரசிக்க முடியும் உங்களால். ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆதங்கம் வரும், கோவம் வரும், என்னடா இது இந்த வாரமும் இவங்க அப்படின்னு. எதுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் வருத்திக்கிறீங்க? உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்காதீங்க. இந்த நியூ இயரில் இந்த முடிவு எடுங்க. நீங்கள் பிக் பாஸ்க்கு ஓட்டே போடாதீங்க, தன்னாலேயே அவனுங்களே டவுன் ஆகிடுவானுங்க. அதனால் நீங்கள் ஓட்டு போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி கோவப்பட்டு உங்களை நீங்களே வருத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் நானாக எப்போதும் நிப்பாட்டிட்டேன். நீங்களும் நிப்பாட்டிடுங்க இதை பற்றி. ஏன்னா அவங்க வந்து மாயா தான் ஜெயிக்கணும், மாயாவுக்கு சொம்பு தூக்கணும் அப்படின்னு இருந்தால் அதை அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அதை வந்து சிரிச்சுக்கிட்டே பார்க்கலாம். ஓட்டு போட்டால் கோவப்பட்டு பார்க்கணும், ஓட்டு போடாமல் சிரிச்சுட்டு பார்க்க பழகிக்குங்க. அதுக்கப்புறம் Big Boss வீட்டில் அர்ச்சனா, தினேஷ் அவங்களாம் வந்ததுலேருந்து ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அர்ச்சனா வந்து கேமராவை பார்த்து பேசுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்மை தான். ஆனாலும் அதுலேயும் ஒரு அழகு தெரியுது, அவ்வளோதான். ஏன்னா இப்போ இந்த ஸ்டோர் ரூம்லாம் வருது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமில் பெல் அடித்தாவே அர்ச்சனா தான் ஓடி போய் எடுப்பாங்க.
எடுத்து அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பார்க்கும்போதே அழகாக இருக்கும். அவங்க ஒரு குழந்தைத்தனமாக அவங்க சிரிக்கிறது, அதை பார்த்து ரசிக்கிறது, நமக்கும் அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கூட வன்மம் அப்படிங்கிறது தெரியாது. மாயாவை பார்க்கும்போது எரிச்சலாக எரிச்சலாகி நம்ம இருக்கும்போது, அர்ச்சனாவை பார்க்கும்போது மனசுக்கு சற்று ஆறுதலாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாலியாக அந்த வீட்டில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக அவங்க தான் இருக்கிறாங்க, துள்ளி குதிக்கிறது. ஏன்னா அவங்க ஒரு பொதுவான நபராக இருக்கிறாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால தான் விசித்ரா மேடத்துக்கு சொன்னேன், தினேஷையே பார்த்துக்கிட்டு எரிச்சலாகிட்டு இல்லாமல் அந்த கேமை அங்கே இருக்கக்கூடிய நாட்களை வந்து டைட் ஆக்கக்கூடாது. அது வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் பழகணும். அர்ச்சனா மாதிரி அவங்க அந்த பக்கம் பேசுவாங்க, இங்கே இருக்கிறாங்க எல்லாம் அவங்க அவங்க வந்து அந்த பக்கம் அவங்கள திட்டுறாங்க, அவாய்ட் அவாய்ட் பண்ணுறாங்க. அப்போ கூட அங்கே போய் பேசுகிறாங்க. ரொம்ப டென்ஷனாக ஆ ஆகிறது இல்லை இப்போ அர்ச்சனா. இது இதுதான் இப்படியே இருந்தாங்கன்னா போதும், ஒன்றுமே பண்ண தேவையில்ல அவங்க. அதனால் அவங்களாம் நல்லா சிறப்பாகவே இருக்கிறாங்க. கேமராவை பார்த்து பேச தான் செய்வாங்க. அது வந்து Game, அதுக்காக அப்படியே நான் உண்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு கேமரா வந்தது முகத்தை அங்கே எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, அதனால் மூஞ்ச மறைச்சிக்கிட்டு முக்காடு போட்டு தான் போகணும். அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய குறையாலாம் சொல்லிட முடியாது. அதெல்லாம் பண்ணணும். இப்போ மாயாலாம் பேசலையா, கேமரா இருக்கிறதெல்லாம் யார் தான் பேசலை. அதனால் அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அர்ச்சனாவுடைய விளையாட்டு ரொம்ப சிறப்பான ஒரு நபராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ், அவங்களும் வாண்டடாக பேசுவாங்க. கேமை தாண்டி அவங்க பர்சனலாக பேசுனது கிடையாது. புறம் பேசுவாங்க, என்னவோ அதை தான் பேசுவாங்க, கேமுக்காக பேசுவாங்க, அந்த பிளான் பண்ணுவாங்க. இதுதான் இவங்க இப்படி அவங்க அப்படின்னு பேசுவாங்க. அவங்க வந்து மற்றவங்க கூட அதை வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிறாங்க, அப்படி தான் பார்க்கணும். அதனால் அவரும் சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்காங்க Big Boss வீட்டில். அதுக்கப்புறம் விஷ்ணு, அவரை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப மோசமாக தான் இருந்தார். இப்போ பூர்ணிமா ரவி மாயா சொல்கிறோம், மாயா கூட பூர்ணிமா ரவி கூட இருந்ததுனால அப்படி இருந்தாரா என்னன்னு தெரியல. அவரை கேட்டால் நான் வந்து பழகுனேன், அவங்கள பற்றி தெரிஞ்சிக்கலாம், கேமுக்காக கூட வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். என்ன எமோஷ்னலாக பயன்படுத்தும் போது எங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க அதை வந்து அறவே வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் யோசிக்க ஆரம்பித்தேன். கரெக்டாக தான் இருந்தது. அதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த கேமுக்காக தான் அவங்க கூட வந்து பழகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வந்து எமோஷ்னலாக என்னை யூஸ் பண்ண பார்த்ததுனால நான் விலகி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அது சொன்னது எல்லாமே உண்மை தான். அது வந்து அவங்க எமோஷ்னலாக தான் பேசுவாங்க. மாயா வந்து மாமா வேலை தான் பார்ப்பாங்க. யாராவது காதலிக்கிற மாதிரி இருந்தால், அண்ணன் தங்கச்சின்னு காதலிக்கிற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க ஒரு மாதிரி அந்த அந்த வீட்டில் அவங்க கூட அது இருந்தால் அது எமோஷ்னலாக தான் அதை வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. மாயா அதுக்கு வந்து ஆர்வமாக அவங்கள தூண்டி விடவும் செய்வாங்க. விலகி வந்ததெல்லாம் சரி, அந்தளவுக்கு ஆரம்ப காலத்துலலாம் அவங்க வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தாங்க. முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூன்றாவது வாரம்னு அவங்க வந்து இருந்தது எல்லாமே ரொம்ப மோசமாக ஒரு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி தான் விஷ்ணு இருந்தாங்க. அதுக்கு அப்படியே அவங்க வீட்டில் இருந்து வந்துட்டு போனதுக்கப்புறம் அப்படியே நேர்மாறாக அவங்க வந்து மாறிட்டாங்க. மாயா பூர்ணிமா கிட்டேருந்து விலகி வந்ததுலேருந்து அவங்க பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப தெளிவாக இருக்குது.
எல்லாமே அவங்க ஒவ்வொரு வார்த்தை எது பேசினாலும் அது ரொம்ப சரியாக இருக்குது. இப்போலாம் அவங்க என்ன அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, எல்லாமே நல்லா விளையாடுறாங்க, கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. மாற்றம் அப்படிங்கிறத நான் மானிட தத்துவம். அந்த மாதிரி இது Game இல் இந்த மாற்றம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ப்ளஸ் ஆகிடுச்சு. இது அதிர்ஷ்டம் கிடையாது. அவர் வந்து அதில் வந்து என்ன இருக்கோ, இது வந்து பூர்ணிமா ரவி வந்து அதிர்ஷ்டம். மாயா சொல்கிறாங்க விஷ்ணுவுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீ அந்த வீட்டிலே ரொம்ப அதிர்ஷ்டசாலி யாருன்னா அது பூர்ணிமா ரவி தான். மாயாவுக்கு சொம்பு தூக்க தூக்குறதுனால அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிது. அது Big Boss வந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கோல்டன் டிக்கெட் வந்து எப்போதே கிடச்சிருச்சு பூர்ணிமா ரவிக்கு. விஷ்ணுக்கெலாம் இப்போ தான் கிடச்சிது. மாயாவுக்கு சொம்பு தூக்குவதற்காக ஒரு கோல்டன் டிக்கெட் Big Boss கொடுத்து தான் அந்த வீட்டுக்குள்ளுக்கே அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. மாயாவுக்கு ஒரு விளையாட்டு பொருளாக பூர்ணிமா ரவி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் விஷ்ணு அவங்க சொல்கிறாங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான். Big Boss வீட்டில் போகவே மாட்டுறாங்களே, போன வாரமே போயிருக்கணுமே, அப்போ அதிர்ஷ்டம் தானே. அதனால் வந்த அவங்களுக்கு தான் ரொம்ப பே பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். விஷ்ணுவை பொறுத்தளவுக்கு இதுதான் ரொம்ப மோசமான ஒரு நபராக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில், ஏன்னா எல்லா குடும்பத்தை சார்ந்தவங்களாம் வந்திருந்தாங்க. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எவ்வளோ பேர் வந்திருந்தாலும் அவங்க வீட்டில் வந்தவங்க பேச்சை கேட்டு கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிட்டவர் விஷ்ணு மட்டும்தான் அந்த வீட்டில். அதனால் இது அதிர்ஷ்டம் கிடையாது, அது அறிவாளித்தனம். அது வந்து கரெக்டாக அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால் இந்த கோல்டன் டிக்கெட் அப்படிங்கிறது கிடச்சிது. இப்போ அவருக்கு இருக்க தகுதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா அவர் கரெக்டாக பேசுகிறாரு. அவர் தப்பு பண்ணால் தப்பு பண்ணாருன்னு சொல்ல போகிறோம். இதுதான். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லவர் இந்த வீட்டில், Big Boss வீட்லேயே ஒரு சிறப்பான ஒரு நபர் அப்படின்னா அதுக்கப்புறம் மணிச்சந்திரா. நம்ம அவரை கவனிக்கிறதே கிடையாது. மணிச்சந்திரா அவரை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் இருந்தே ரொம்ப சிறப்பாக விளையாடக்கூடியவர். டாஸ்க்கு மற்றவங்களுக்காக, ஜோவிக்காகலாம் நிறையா அவர் டாஸ்க்கு விளையாண்டுருக்காரு. ஜோவிகா ஜெயிக்கணும் அப்படின்லாம் ஜோவிகாவுக்காக, ஏன்னா அப்போல்லாம் தலைவர் பதவியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா டாஸ்க்கு அவங்க நேரடியாக விளையாட முடியாது. த அவங்க நிற்கக்கூடியவங்களுக்கு சார்பாக யாராவது விளையாடணும். அப்போல்லாம் மணிச்சந்திரா தான் விளையாடுவார் ஜோவிகாக்காக. அப்போ இருந்து அவர் வந்து நல்லாவே விளையாடுவார், நல்லா ஆக்டிவாக இருப்பார். யாரை பற்றியும் வந்து புறம் பேசுனது கிடையாது. ரொம்ப திட்டி பர்சனலாக பர்சனலாக கூட இல்லை, Game சார்பாக கூட அவர் வந்து திட்டி பேச மாட்டார். அவர்கிட்ட இருக்கிற ஒரே குறை என்ன இருந்தது அப்படின்னா ரவீனா மணிச்சந்திரா, ரவீனா மணிச்சந்திரா. அதுலேயும் நீங்கள் வந்து கவனித்து பார்க்கணும், உண்மையாக இருந்தாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து கேர் பண்ணுறாரா, அதில் ஒரு போலித்தனம், நான் ஜெயிக்கணும், யூஸ் பண்ணணும். இப்போ மாயா வந்து பூர்ணிமாவை பயன்படுத்துகிற மாதிரி கிடையாது. இதுவே ஐசு நிக்சன் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பழகிறத பார்த்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கேமுக்காக அதை வந்து வந்து ஒரு இவங்க செயற்கையாக ஒன்று உருவாக்குனாங்க. அது வந்து செயல்படாத போயிடுச்சு. பார்த்தீங்களா, இவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த அன்பு இருக்குது. அதனால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கேர் பண்ணிக்கிறாங்க. இது விளையாட்டில் என்னடா கேர் அப்படின்னா, ஏன் இப்போ பூர்ணிமா மாயா கேர் பண்ணிக்கலையா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கேரில் உண்மை இல்லை, இந்த கேரில் உண்மை இருக்குது. அதனால் அது வந்து சிறப்பு. அது ஒரு பெரிய குறையாக பேச முடியாது. மற்ற வகையில் எல்லாரை காட்டிலுமே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நேர்மையான ஒரு தகுதியான ஒரு நபர் யார் அப்படின்னா பிக் பாஸில் டைட்டில் வின்னராக கூட ஆகலாம். அந்த மாதிரி ஒரு நபர் யாருன்னா அது மணிச்சந்திரா தான்.
ஆனால் நம்ம வாயால் தான் அவரை டைட்டில் வின்னர்னு சொல்லிக்கலாம் விக்ரம் மாதிரி. அவங்க ஆக போகிறது இல்லை. இருந்தாலும் நல்லா தான் விளையாடுறாரு, நேர்மையாக விளையாடுறாரு. புறம் பேசுகிறது கிடையாது, ரொம்ப தேவையில்லாத புறம் பேசுகிறது கிடையாது. விளையாட்டு சம்மந்தமாக பேசுகிறது அப்படிங்கிறது ஓகே. ஆனால் அவங்க ஆக மாட்டாங்க. ஆகக்கூடியவங்க Big Boss வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க, எப்போதே முடிவு பண்ணியிருப்பாங்க. அதனால தான் மாயா தான் அது, வேறு யாரும் இல்லை, எந்த டவுட்டும் இல்லை யாருக்கும். அதனால தான் மக்களை யாருமே ஓட்டு போடாதீங்க. டைம் வேஸ்ட் பண்ணி ஓட்டு போட்டு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். ஓட்டு போடலாம் ஜாலியாக இருந்தீங்கன்னா, டென்ஷன் பார்ட்டியாக இருந்தால் ஓட்டு போடாதீங்க. ஏன்னா ஓட்டு போட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அது நடக்காது, கோவம் தான் வரும். அதனால தான் உங்களை நீங்களே பாதுகாத்துக்குங்க. பிக் பாஸை நம்பி ஏமாந்துடாதீங்க. அவங்க ஒரு தெளிவான ஒரு முடிவில் இருக்கிறாங்க, எல்லாமே அவங்க முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, அதன் பிரகாரம் தான் நடக்கும். அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, எப்போதே முடிவு பண்ணியிருப்பாங்க, இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்க தான் ரெண்டாவது மூணாவது, யாரை அனுப்பணும், எல்லாமே அங்கே ஸ்கிரிப்டு எல்லாமே ரெடியாக இருக்கும், பெரிய டீமே. அதனால் அதெல்லாம் பெரிய ஒரு சதி. அதை அந்த சதிக்கு நீங்கள் வந்து மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கக்கூடாது. பார்த்து நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வீடியோனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். Big Boss சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.